Hello viewers, welcome back to our channel. நம்மளோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்மளோட சமையல் அறையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. நம்ம சமையல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதை சாப்பிட்றவங்களோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சிறுதானியங்களை வச்சு எப்படி டேஸ்டான சிறுதானிய கஞ்சி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த சிறுதானிய கஞ்சியை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டுக்கு டின்னராகவும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை இது மாதிரி சிறுதானிய கஞ்சி செஞ்சு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஹெல்த்தியை வந்து மேக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது மாதிரி ஒரு சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் நான் 3 வகையான அரிசி வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வரகரிசி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, திணையரிசி 2 ஸ்பூன், சாமை அரிசி 2 ஸ்பூன். இது எல்லாமே சேர்த்து மொத்தமாக அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துட்டு ஒரு பவுல் ஒன்று எடுத்து அதில் இந்த அரிசி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2-3 டைம் நல்லா வந்து சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது வாஷ் பண்ணி எடுத்துருக்கிற இந்த அரிசியில் தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிடலாம். அரிசி நல்லா ஊறி சமைக்கிற பதத்துக்கு வந்திருக்கும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பேன் ஒன்று வச்சுட்டு இதில் தண்ணியோட நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியோடு சேர்த்து அரிசியும் வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து வேக வச்சு வச்சுக்கலாம். இந்த அரிசி கூடவே நம்ம பாசிப்பருப்பும் வந்து ஊற வைக்க போகிறோம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பை இந்த அரிசி கூடவே சேர்த்து வேக வச்சு வச்சுக்கோங்க. வறுக்கவெல்லாம் வேண்டியதில்லை, இதோடு சேர்த்து நல்லா குழைய வேகட்டும். இப்போது அரிசியும் பருப்பும் நல்லா சேர்ந்து குழைய வேக ஆரம்பிச்சிருச்சு. இது இவ்வளோதான் வேகணுமா அப்படின்னு இல்லை, உங்களுக்கு எந்த அளவுக்கு குழஞ்சி வரணுமோ அந்த அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு குழஞ்சி வந்துருச்சு. இதை நான் வந்து எடுத்துட போகிறேன். இப்போ பேன் வச்சு பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கடுகு போட்டு கடுகு பொரிய விட்டுட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகமும் நல்லா பொரியட்டும். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு ஒரு 4-5 பல் வந்து சேர்த்திக்கோங்க. பூண்டும் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக சாப் பண்ண இஞ்சி வந்து ஒரு 10 பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா பூண்டு, சீரகம், கடுகு இது கூட சேர்ந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும்.
இப்போது நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லைங்க, சின்ன வெங்காயம் ஒரு கை அளவுக்கு சேர்த்து இதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகாய் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சு அதையும் இதில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம பீன்ஸ் கேரட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சிக்கு பீன்ஸ் கேரட் இருந்தால் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணும்போது குழந்தைங்க ரொம்ப ஈஸியாக வந்து சாப்பிடுவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்க மாட்டாங்க. நம்மளுக்குமே ரொம்ப பிடிக்கும், சூப்பரான டேஸ்டியாக வந்து இருக்கும். கண்டிப்பாக வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணுங்கள். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு லிட் ஒன்று வச்சு காய் நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் வேக வச்சாவே போதும், காய் நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து ரெடியாகி வந்துடும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கஞ்சியில் இந்த வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 3 வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்று பீன்ஸ் கேரட், இன்னொன்று வந்து பட்டாணி தனியாக வேக வச்சு அதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும். இந்த டைமில் தண்ணி கொஞ்சம் நல்லா காய வச்சு இதில் வந்து தேவையான அளவுக்கு, உங்களுக்கு ரொம்ப தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா நிறையா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ஓரளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சுட வச்சு இதில் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு இப்போ பாருங்கள், தண்ணி ஆட் பண்ணினதுக்கு அப்புறமா இப்படி வந்து இருக்குது. எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருந்தால் போதும், அதனால் நான் இவ்வளோ வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எந்த டம்ளரில் அரிசி பருப்பு எடுத்தீங்களோ அதே டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்த்தும் போது இதை வந்து மைண்டில் வச்சுட்டு சேர்த்திக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால் கடைசியில் ஊற்றும் போது தண்ணியாட்டம் வரும். அதே மாதிரி நீங்கள் ஊற்றுற தண்ணி கடைசியாக உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி பெப்பர் தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொரியண்டர் லீஃபும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டு, கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டைமாச்சும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதே மாதிரியான ஒரு ஹெல்த்தியான சமையலோட இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.